ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பரம்பரை பரம்பரையாக இந்த துர்மரணம் அப்படிங்கிறது அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தசைகளிலும் ஒரு துர்மரணத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஒரு சில குடும்பத்தில் இருக்கும். அது எப்படி எதனால நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ குடும்ப தலைவர் அந்த குடும்பத்தில் இருக்கிற குடும்ப தலைவருடைய ஜாதகத்தில் 9ஆம் பாவம் அப்படிங்கிறது லக்னத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய 9வது ராசி என்பது பூர்வீக புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி முன்னோர்களை குறிக்கக்கூடிய கிரகம் என்பது ராகு. இந்த 9ஆம் ராசிக்கு உபநட்சத்திரமாக ராகு வந்து தான் நின்ற நட்சத்திரமாக எந்த கிரகமானாலும் இருக்கட்டும், அதுல சனி அப்படிங்கிற கிரகம் நட்சத்திரமாக வந்து 4 8வது ராசியை தொடர்பு கொண்டாலோ 4 8 12வது ராசியை தொடர்பு கொண்டாலோ அந்த குடும்பத்துல இந்த ராகு திசை வந்தாலும் சரி, ராகு புத்தி வந்தாலும் சரி, எல்லா திசையிலும் ராகு புத்தி அப்படிங்கிறது வரும். அப்படி வரக்கூடிய காலகட்டத்துல ஏதாவது ஒரு துர்மரணத்தை அந்த பீரியட்ல அவங்க சந்திப்பாங்க. ஸோ இதை ஜாதக ரீதியா ஈஸியா இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம். துர்மரணம் எப்படி நடக்குது, எதனால நடக்குதுங்கிறது முழு ஜாதகத்தின் ஆய்வுல சொல்லலாம். ஆனா துர்மரணம் ஏன் நடக்குது அப்படிங்கிறத அவங்கவுங்க ஜாதக ரீதியா 9ஆம் இடத்தின் உபநட்சத்திரமாக ராகு சனி வந்துட்டால் அது 4 8 12 4 8 தொடர்பு கொண்டா அந்த துர்மரணம் அந்த புத்தியில பார்க்கலாம் அப்படிங்கிறது ஈஸியா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.